அனைவருக்கும் வணக்கம். BEST LOW BUDGET BALA CARS Bala பேசுகிறேன். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai creta. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க Hyundai creta. நீங்கள் கேட்ட மாதிரியே பாருங்க, கஸ்டமர் பாயிண்ட்லேருந்து சூப்பரான வண்டிக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சார், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது single owner Hyundai creta, ஒரு சூப்பரான வண்டி. டீசல் மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது தாராளமாக நல்ல ஒரு லக்ஸரியான வண்டி. ஆனால் வண்டிலாம் ரேரு, டீசல் வண்டி ரொம்ப ரொம்ப ரேரு, வண்டி கிடைக்கல. கஸ்டமர் பாயிண்ட்லேருந்து இப்போ தான் வந்துச்சு. நீங்கள் கேட்ட உடனே வீடியோ அப்டேட் பண்ணுறேன். வண்டி வாட்டர் வாஷ் பண்ணல, ரப்பிங் பாலிஷ் போடல, அந்த கிளியர் அடித்து மேக்கப் பண்ணுற எந்த ஒரு வேலையுமே கிடையாது. வண்டி உங்களுக்கு இருக்கிறது இருக்கிற மாதிரி காட்டுறது தான் பாலா கார்ஸ், சரிங்களா? அதனால் இருக்கிற பொருள் பார்த்துங்க, வண்டி சூப்பராக இருக்குது சார். என்னோடய ப்ரைஸ் மட்டும் நான் கஸ்டமர்கிட்ட கேட்டு சொல்லிடுறேன். மாடல் மட்டும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிங்கிள் ஓனர், இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்று சில்லற போய்க்குது. அதே நான் வீடியோவில் காட்டுறோம், பார்த்துங்க. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக பேர் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து இருக்கும். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம், சென்னை டு வேலூர் ஹைவேல ட்ரிபிள் எஸ் காலேஜ் அலங்கார் பேக்கரிக்கு சென்ட்ரா BEST LOW BUDGET BALA CARSனு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் ஆப்ஷனும் இருக்குது. ஒரு ஒன்றரை லட்ச ரூபா ரெடி பண்ணிங்க, லோன் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துடலாம். இப்போதைக்கு இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துருங்க. வண்டி நம்பர் பாருங்கள், T N twelve A P five one six seven. நல்ல ஒரு லக்ஸரியான வண்டி, சூப்பரான வண்டி. நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டு, நீங்கள் அடிக்கிற பெல்லில் கஸ்டமர் பாயிண்ட்லேருந்து நிறைய வண்டிங்க வந்துட்டு இருக்குது சார். நாலு டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்ட் இருக்குது. பாடி லைன்லாம் பார்த்துங்க, தெளிவாக இருக்கும். Side mirror adjustment, central lock எல்லாமே வந்துடும். Screen touch with reverse camera. Kilometre பார்த்துங்க. Interior outlook
Ultimate
i twenty Asta top model ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரு வண்டி வந்திருக்குது. மாருதி எஸ் கிராஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எஸ் கிராஸ் கிராஸ் இருக்குது. ரிட்ஸு, டிசைர்னு நிறைய வண்டிங்க. நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டு, நீங்கள் அடிக்கிற பெல்லில் கஸ்டமர் பாயிண்ட்லாம் நிறைய வண்டிங்க வந்துருக்கு சார். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னே இருக்கும். நன்றி, வணக்கம்.